நாட்டில் நுரையீரல் புற்றுநோய் வேகமாக அதிகரித்து வருவதாக வெலிசரை தேசிய மார்பு வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் 2000 தொடக்கம் 3000 நுரையீரல் நோயாளிகள் பதிவாவதாக தெரிவித்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட சுவாச நோய் வைத்திய நிபுணர் வைத்தியர் சமன் இத்தல் மல்கொட, தற்போது இலங்கையில் ஆண்களிடையே நுரையீரல் புற்றுநோய் இரண்டாவது மிகவும் பொதுவான புற்றுநோயாகும். அத்துடன் 2021ஆம் ஆண்டின் தரவுகளை கருத்தில் கொண்டால் நுரையீரல் புற்றுநோய் அவர்களின் முதல் 10 புற்றுநோய்களில் ஒன்றாகும். இலங்கையில் கடந்த 5 முதல் 10 ஆண்டுகளில் நுரையீரல் புற்றுநோய் அதிகரித்து வருகிறது. இந்த அதிகரிப்பு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரிடமும் பதிவாகியுள்ளது. இந்த நுரையீரல் புற்றுநோய்க்கு புகைப்பிடித்தல் ஒரு முக்கிய காரணியாகும். மேலும் தற்போதைய ஆய்வு அறிக்கைகளின்படி ஒருபோதும் புகைப்பிடிக்காதவர்களும் நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை கண்டறிந்துள்ளோம். குறிப்பாக புகைப்பிடிப்பதில் நேரடியாக ஈடுபடாத பெண்களும் நுரையீரல் புற்றுநோயின் தாக்கத்தை எதிர்கொண்டுள்ளனர். இது நமது காற்றில் உள்ள மாசுபாட்டிற்கும் நமது வீடுகளில் உள்ள காற்றுக்கும் நேரடி தொடர்பை கொண்டிருக்கலாம். ஆண்டுதோறும் பதிவாகும் நுரையீரல் புற்றுநோய் நோயாளிகளின் எண்ணிக்கையை 2021ஆம் ஆண்டு முதலான தரவுகளை கருத்தில் கொண்டால் ஆண்டுதோறும் 2000 தொடக்கம் 3000 புதிய புற்றுநோயாளர்கள் பதிவாகின்றன என அவர் தெரிவித்தார். இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட வைத்திய நிபுணர் எஷாந்த் பெரேரா தெரிவிக்கையில், மார்பக புற்றுநோயை பற்றி பொதுமக்களுக்கு எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதற்கு பல முக்கியமான அறிகுறிகள் உள்ளன. சுவாச நோயாளிகளிடம் காணப்படும் இருமல், குறிப்பாக இருமல் நீண்ட நேரம் நீடித்தால், 2 அல்லது 3 வாரங்களுக்கு மேல் நீடித்தால் அல்லது அடிக்கடி வந்தால் அது மிக முக்கியமான அறிகுறியாகும். நாம் அதை எளிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அத்துடன் இருமல் சரியாகி அடுத்த மாதம் மீண்டும் வந்தால் அது பல சுவாச நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். இன்னொரு விடயம் என்னவென்றால், இருமும் போது இரத்தம் வருதல், சிலருக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படல் போன்றவை மார்பக புற்றுநோயால் ஏற்படலாம். அத்துடன் மார்பக புற்றுநோய் அமைந்துள்ள பகுதியில் இருந்து மார்பு வலி பரவ தொடங்கும் போது பல்வேறு இடங்களில் வலி மிகுந்த நிலைமைகள் ஏற்படலாம். மேலும் சில நோயாளிகளுக்கு நீண்ட காலமாக இருக்கும் காய்ச்சல், பசியின்மை மற்றும் அசாதாரண எடை இழப்பு ஆகியவை இந்த நோயின் அறிகுறிகளாக இருக்கலாம். இது உடலின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவக்கூடும். அது எங்கு பரவுகிறது மற்றும் நிலை பெறுகிறது என்பதை பொறுத்து ஏற்படும் அறிகுறிகள் மாறுபடும். எனவே இந்த மார்பக புற்றுநோயை பற்றி நாம் அறிந்திருப்பது மிகவும் முக்கியம் என தெரிவித்தார்.